வணக்கம் மக்களே, welcome to Keeripulla channel. ஏமாற்றிய ராணவ், என்னடா அது ஏமாற்றிய ராணவ் அப்படின்னு சொல்லிட்டு ராணவ் ஃபேன்ஸ் ஒரு பக்கம் வந்து கோவமா வரலாம், நிறைய பேர் வந்து புரியாமே கூட வரலாம். ஸோ அது என்ன ஏது அப்படிங்கிறத இந்த வீடியோல கொஞ்சம் கிளியரா வந்து சொல்ல போறோம். அண்ட் டிடிஎஃப் டாஸ்க்கும் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு, அதை பற்றி பேச போகிறோம். ஸோ அதனால வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அண்ட் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Keeripulla channel two point O, பழைய சேனல் டெர்மினேட் ஆகிட்டு. Okay okay let start the ராணவோட game play. So என்ன போயிட்டு இருக்குன்னா, உங்களுக்கு ப்ரொமோ ஒன் ப்ரொமோ டூ பார்த்துருப்பீங்க. அதில் ஏமாத்துறா ப்ரோ அதை வச்சு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது கிடையாது, இது டோட்டலாகவே வேற. அந்த பாயிண்ட்டுக்கு வரேன், இந்த பாயிண்ட் ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு வரேன். இந்த ஷோல்ட்ரு ஷோல்டர் இன்ஜுரி நடந்துச்சுல, ஸோ இன்ஜுரி நடந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் இன்ஜுரி நடந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து ஓகே அது வந்து ஃபேக் ஃபேக்குன்னு சௌந்தர்யா சொல்லும்போது நானும் பயங்கரமாக கோவப்பட்டு நிறையா திட்டிருக்கேன், நிறையா பண்ணேன். வீக்கில் வந்து சேதுபதியே சொன்னார், இந்த மாதிரி அவரோட எக்ஸ்ரே இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம், அவருக்கு உண்மையிலேயே லெக்மெண்ட் இருக்கு, ஸோ அதனால அது வந்து ஃபேக்லாம் இல்லை, ஃபஸ்ட்டு கிழியும் போது அது லைட்டாக இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல இன்னும் அது ஓவராக அது ஃபுல்லாகவே அது கிளி கிழிஞ்சிரும் அந்த இது. ஸோ அதனால அது அப்படி எங்களுக்கு தெரியும், ஸ்டண்ட்ல பண்ணும்போது அது எங்களுக்கு தெரியும், அதனால அது ஃபேக்குன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணார். ஓகே எல்லாரும் வந்து ஓகே அப்படின்ட்டு. பட் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஒரு வாரம் கழிச்சு டாக்டர் என்ன சொன்னாங்க, த்ரீ வீக்ஸ் கழிச்சு தான் நீங்கள் இது பண்ணணும், அது வரைக்கும் நீங்கள் அது கலட்டவே கூடாது அப்படின்னாங்க. பட் ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, முத்துக்குமரன் ஜாக்லின் மஞ்சர்லாம் பார்க்கும்போது அதை கலட்டி போட்டு அவன் பாட்டு அசால்ட்டாக ராணுவம் தூங்கி இருந்தாப்புல. அதை கூப்பிட்டு வந்து முத்துக்குமரன் மென்ஷன் பண்ணாரு, இப்படிலாம் சொன்னாங்கல்ல, மக்கள் இதை பார்த்தா என்ன நினைப்பாங்க, அவன் நடிக்கிறேன்னு நினைக்க மாட்டாங்க, அதாவது அவன் ராணுவ மேலதான் கன்சர்ன் பண்ணி அவன் பண்ணாங்க. சரி ஓகே, அது தூங்கும்போது ஓகே கலட்டிட்டு தூங்கலாம், அதில் ஒன்றும் இல்லை, கையை கரெக்டாக வச்சுருந்தா ஓகே அப்படின்னு நம்ம அது ஒன்று பண்ணோம். சரி இதெல்லாம் நம்பி இதை தாண்டி நேற்று பார்த்தீங்கன்னா நே நேத்தியே பேச வேண்டியது அன்பார்ச்சுனேட்லா அது எனக்கு அப்போ யோசிக்க தோணலை, ஸ்ட்ரைக் ஆகல டக்குன்னு. ஏன்னா அது அப்படிதான் இருக்கு. அந்த பலூன் டாஸ்க் மாதிரி ஒன்று வச்சிருந்தாங்க, அதாவது உள்ள அந்த பலூனுக்குள்ள இல்லை யாரை ரெடியூஸ் பண்ணணும், யார் சீக்கிரம் ரெடியூஸ் பண்ணி உள்ள அமுக்குறீங்களோ உங்களுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பாயிண்ட்ஸ் வந்து அது வந்து கிராசரி டாஸ்க் ஓகேவா, அது வந்து லக்ஸரி பட்ஜெட் டாஸ்க்கு. அதை வச்சாங்க, எல்லாம் விளாண்டாங்க. அதில் அதில் வந்து அருணும் ராணுவும் விளாண்டாங்க. ராணவ் என்ன பொசிஷன்ல இருக்கான்னு சொல்லிட்டு பிக்சர்லேயே போடுற, நீங்க பாருங்க, ஆல்ரெடி டாஸ்க் அப்பயும் பார்த்துருப்பீங்க. கிளியரா ரெண்டு கையும் இப்படி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அப்படி அமுத்திட்டு இருக்கான். எனக்கு சுத்தமா புரியல, இப்படி ஒரு இன்ஜுரி இன்ஜுரி ஆயிருக்கிற கை எப்படி மற்ற நேரங்கள்ல கட்டுப்போட்டு விளாடுற ராணவ் அந்த இடத்துல அது எப்படி நடச்சுன்னு எனக்கு புரியல. அப்ப அது உண்மையே ஆயிருக்கா இல்லை உண்மையா ஐ மீன் அந்த அளவுக்கு அன்னைக்கு இப்ப நடந்த அளவுக்கு அது மேஜரான இன்ஜுரி இல்லையோ அப்படிங்கிற டவுட் வருது. ஒருவேளை என்னோட என்னோட தாட் இது, என்னோட பர்ஸ்பெக்டிவ் தான், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான், எல்லாரோட இதுவும் கிடையாது ஓகேவா. எனக்கு தோணுது, உங்களுக்கு தோணா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இது நான் ரொம்ப ஜென்யூனா கேட்குறேன், இது வந்து வன்மமோ எதுவுமே கிடையாது. I have doubt because அதுக்கு முன்னாடி ராணாவுக்கான ஓட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, வரல. சௌந்தர்யா அந் அந்த விஷயம் நடந்து சௌந்தர்யா அகேன்ஸ்டா போக போய் தான் அது ரொம்பவே வந்து அந்த ஓட்டுங்கிறது ஏறினுச்சு. சிம்பதியில வந்து பயங்கரமா ஓட்டு இருந்துச்சு. இதுதான் உண்மை, இது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சிம்பதியில நம்ம ஆட்கள் அதுல வீக்கு, ஓகேவா? சிம்பதியில ராணவுக்கு ஓட்டு ஏறிக்கிட்டே வருது. ஒருவேளை விஜய் டிவி ஓகே ராணவ் இப்படி ஒரு இது இருக்கு, இவன் எப்பயாச்சும் ஓட் பேங்க் ஏற்றணும், என்ன பண்ணலாம் போது இந்த இன்ஜுரியை கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணி விட்டுருவோம், இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். நம்ம பார்க்க போறது நம்ம பார்க்கல இல்லை, நம்மள்ட்ட எக்ஸ்ரே காட்டினாங்க கிடையாது, ஷோ பண்ணாங்களா அதுவும் இல்லை. அப்படிங்கும்போது நம்ம அது அது ஓகே அப்போ பிலீவ் பண்ணோம். பட் இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அது இப்போ அது ஃபேக்கோ, ஒருவேளை டிவி ஹேஸ் பிளான் லைக் கொஞ்சம் இது பண்ணுவோம், புஷ் பண்ணி கொண்டு போவோம், ராணாவை வந்து அப்படி கொண்டு போவோம் அப்படின்னு பண்றாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இது பச்சையாக அப்படி தெரியுது. ஏன்னா அவன் டாஸ்க் விளையாடும் போது சரி, அந்த மூமெண்ட் அதுங்க ஃபேஸில் அந்த ஒரு எக்ஸ்பிரஷனே இல்லை, பெயின் இருக்கிற எக்ஸ்பிரஷனே கிடையாது. ஆக்சுவலாக ஒருத்தனுக்கு பெயின் இருக்குன்னா நார்மலாக சும்மா இருக்கும்போது அந்த கையை இது பண்றது, அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் பார்த்தா தெரியும். அந்த அந்த வலி காட்டுற மாதிரியே எனக்கு தெரியல. இல்லை அவ்வளோ ஸ்ட்ராங்காக ராணாவும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவ்வளோ ஸ்ட்ராங்கானா உடனே இந்த மாதிரி இன்ஜுரி ஆகுமான்னு எனக்கு தெரியல. என்னால் நம்பவே முடியல. இது பார்க்கும்போது என்னடா இது, என்னடா இவ்வளோ மோசமா பண்றீங்க, ஒருத்தனை கொண்டு ஜெயிக்க வைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு இறங்குவீங்களா, இல்லை ஜெயிக்கிறதுக்கு மாதிரி ஒரு ஒரு ஷோ பண்றீங்களா அப்படின்னு தெரியல. இப்போ ஆப்வியஸா அன்அஃபிஷியலா டாப் டூல வந்துட்டான், ஓகேவா, ராணா வந்துட்டான். ஸோ இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது எனக்கு இது ஃபீல் ஆனிச்சு. நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஃபோட்டோஸ் வைக்கிறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுது, நான் எனக்கு தோன்ற மாதிரி தோணுதா இல்லை உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இல்லை ப்ரோ இந்த மாதிரிலாம் இருக்கு. ஐ மீன் நிறைய டாக்டர்ஸ் இருப்பாங்க, நிறைய வந்து ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக ஆப்வியஸாக உங்களுக்கு அதோட இது தெரியும். இல்லை ஒரு இத்தனை டேஸ் தான் ப்ரோ அதுக்கப்புறம் சரியாயிடும், ஓகே நீங்கள் என்ன சொன்னாலும் I agree, கரெக்டாக இருந்தால் அதை அக்ரி பண்ணுறேன், ஓகேவா? ஸோ இது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த டாஸ்கில் ஆப்வியஸாக அலையன்ஸ் கேன்சல் பண்ணிட்டு அதை ஏமாற்றி துரோகம் செய்து அது ஒரு ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணானுங்க. அது என்ன அதில் போய் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. இதுக்கு இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு தெரில. ஸோ நிறைய பேர் லைவ் வரட்டும் லைவ் வரட்டும், அதுக்குள்ளே எப்படி நீங்கள் திட்டுறீங்க, லைவ்ல என்ன நடக்கணும் நடக்கலாம் அப்படின்னாங்க. லைவ் நானும் வெயிட் பண்ணுறேன், ஈவினிங் மேலே வரும். ஸோ பார்த்துக்கலாம். ஸோ இதை தான் சொல்கிறதுக்கு இந்த வீடியோ. ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோட சூப்பரான லைவ்ல உங்களை நான் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பது உங்கள் கீழ். டாடா பாய், see you.